பெங்களூருவில் வீட்டில் தனியாக வசித்த 56 வயது பெண் கொலை வழக்கில் அவரது 23 வயது கள்ளக்காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட நேரமாகவும் பலமுறை உல்லாசமாக இருக்க வலியுறுத்தியதால் அந்த பெண்ணை கொலை செய்ததாக அவர் பரபரப்பான வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பெங்களூரு கொடிகேஹள்ளி அருகே பத்திரப்பா குடியிருப்பில் வசித்து வந்தவர்தான் ஷோபா, வயது 56. இவருக்கு திருமணமாகி 2 மகள்கள் உள்ளனர். அவர்கள் 2 பேருக்குமே திருமணம் முடிந்துவிட்டது. தற்போது அவர்கள் அந்த பகுதியில் தனித்தனியே வசித்து வருகிறார்கள். இதனால் ஷோபா மட்டும் தனியாக வசித்து வந்துள்ளார். அவ்வப்போது அவரது மகள்கள் வந்து ஷோபாவை சந்தித்துட்டு செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 19ஆம் தேதி அன்று காலையில் ஷோபாவை செல்போன் மூலமாக அவரது மூத்த மகள் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் ஷோபாவோ செல்போனை எடுத்து பேசவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவருடைய மகள் தனது தாயான ஷோபாவை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டின் கதவு திறந்து கிடந்துள்ளது. இதையடுத்து அவர் வீட்டுக்குள் சென்று பார்த்துள்ளார். அப்போது வீட்டில் உள்ள படுக்கை அறையில் ஷோபா நிர்வாணமான நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். இதை கண்டு அவரது மகள் அதிர்ச்சியும் பதற்றமும் அடைந்துள்ளார். மேலும் அலறி துடித்து கத்தி அழுதுள்ளார். அவரது கூச்சல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஷோபாவின் வீட்டுக்கு ஓடி வந்துள்ளனர். அவர் வீட்டில் ஷோபா நிர்வாணமான நிலையில் பிணமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியும் அடைந்தனர். பின்னர் இது பற்றி கொடிகேஹள்ளி போலீசில் புகாரும் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து ஷோபாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வந்தனர். அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளையும் போலீசார் கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். மேலும் ஷோபாவின் செல்போன் எண்ணையும் கைப்பற்றி சைபர் கிரைம் மூலமாகவும் ஆய்வு செய்தனர். ஷோபாவுடன் அடிக்கடி செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியவர்கள் யார், சமூக வலைத்தளங்கள் மூலம் அவருடன் தொடர்பில் உள்ளவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது பெங்களூரு பசனகிரி அருகே ஹேரஹள்ளி பகுதியைச் சேர்ந்த ஐடி ஊழியரான நவீன் கவுடா, வயது 23 என்ற வாலிபர் இன்ஸ்டாகிராம் மூலம் ஷோபாவுடன் தொடர்பில் இருந்ததும் இருவரும் அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் பேசி வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இருவரும் தங்களுடைய செல்போன் எண்களையும் பரிமாறி பேசி வந்துள்ளனர். இதையடுத்து போலீசார் நவீனை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஷோபாவை கொலை செய்ததை நவீன் ஒப்புக்கொண்டு வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். அதாவது தனியாக வசித்து வந்த ஷோபா இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளம் பக்கத்தில் அடிக்கடி தன்னுடைய புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வந்துள்ளார். அவ்வாறு நவீனுக்கும் ஷோபாவுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் தங்களுடைய செல்போன் எண்களை பரிமாறி பேசி வந்துள்ளனர். இந்த பழக்கத்தின் அடிப்படையில் இருவரும் நேரில் சந்தித்து தங்களுடைய நட்பையும் வளர்த்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இது அவர்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமும் அணிவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 19ஆம் தேதி ஷோபா நவீனை தனது வீட்டிற்கு அழைத்துள்ளார். அதன் பேரில் நவீனும் ஷோபாவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் நீண்ட நேரம் உல்லாசமாக இருக்கும்படியும் அதிக பலமுறை தொடர்ந்து உல்லாசமாக இருக்கும்படியும் ஷோபா நவீனை வற்புறுத்தியுள்ளார். அவரது இந்த மோசமான செயலை தாங்க முடியாத நவீன் ஷோபாவை கண்டித்தும் உள்ளார். ஆனால் அவரோ அதனை கேட்காததால் ஷோபாவை நவீன் சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்னர் அவரது அடி வயிற்றில் சரமாரியாக தாக்கியும் கழுத்தை நெரித்தும் ஷோபாவை நவீன் கொலை செய்துள்ளார். இதையடுத்து நிர்வாண நிலையில் கிடந்த ஷோபாவின் உடலை அப்படியே போட்டுவிட்டு நவீன் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து போலீசார் கள்ளக்காதல் நவீனை கைதும் செய்தனர். பின்னர் அவரை பெங்களூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். வீட்டில் தனியாக வசித்த பெண் கொலை வழக்கில் கள்ளக்காதலன் கைதாகியிருப்பது பெங்களூருவில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.